இந்த நாளை மட்டும் மறந்துடாதீங்க, இதை செய்யவும் மறந்துடாதீங்க. இந்த உலகத்துல நாம காணும் அனைத்து பந்தங்களுக்கும் மூல காரணம் நம்ம பித்ருக்கள். அவர்கள் அருள் இல்லாமல் வாழ்க்கையில் வளர்ச்சி எதுவும் இருக்க முடியாது. ஆண்டுக்கு ஒரு முறையாவது அல்லது ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பரிசுத்தமான நாள்தான். நம்மள பிறக்க வைத்தவர்களுக்காக நன்றி கூறுவதுதான். அப்படி நமக்கு முன்னதாக வாழ்ந்தவர்களை நினைவு கூறும் புனித நாளே ஆடி அமாவாசை. இந்த நாள் பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அவர்களின் ஆத்மா சந்தோஷமாக இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி வரும். ஆடி மாதத்தின் புனித தன்மை. ஆடி மாதம் என்பது தெய்வீக சக்திகள் இயங்கும் மிக முக்கியமான நேரம். தாயாரின் சக்தியும் பித்ருக்களின் திருப்தியும் இந்த மாதத்தில் பரிபூரணமாக இருக்கும். இந்த மாதத்தில் அமாவாசை வருவது பித்ருக்களின் ஆத்மாக்கள் பூமியில் வந்து செல்வதாக நம்பப்படுது. அவர்கள் நம்மிடம் ஒரு விஷயம்தான் எதிர்பார்க்கிறார்கள், அதுதான் அவர்களின் நினைவு. நாம் அவர்களை மறக்காமல் மனசு நிறைந்து நன்றி கூறுவதை இந்த நாளில் தானம் செய்யும் வழிமுறைகளும் நம் வாழ்க்கையை ரொம்ப பெரிய மாற்றத்திற்கு கொண்டு வரும் என்று புராணங்களில் சொல்லப்படுது. ஆடி அமாவாசையின் புராண வரலாறு ஸ்கந்த புராணம், கருணை புராணம் மற்றும் வராக புராணங்களில் ஆடி அமாவாசையின் மகத்துவத்தை பற்றி விவரமாக கூறப்பட்டுள்ளது. அன்று பித்ருக்கள் பூமியில் வந்து தங்களுடைய வாரிசுகளை கண்டு திருப்தி அடைவதாக கூறப்படுது. அவர்களுக்கு நிவேதனம் செய்யும் உணவு, பிண்டதானம், தர்ப்பணம் இவை அனைத்தும் அவர்களின் ஆத்மா உயரும் வழிகளாக விளங்குது. இந்த வழிபாடுகள் நமக்கு மட்டும் அல்ல, பத்து பரம்பரைக்கும் பாதுகாப்பை தரும் புண்ணிய காரியங்களும் என கூறப்படுகிறது. அந்த நாளில் என்ன செய்ய வேண்டும்? ஆடி அமாவாசை அன்று காலை சீக்கிரமாக எழுந்து தீர்த்த குளங்களில் அல்லது நேர்த்தியான நீரில் ஸ்நானம் செய்து விட்டு பித்ருக்கள் பெயரில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பின்பு பண்டங்கள், பொங்கல் சாதம், கோசம்பரி, இடியாப்பம், கொழுக்கட்டை பித்ருக்களுக்கு நிவேதனம் செய்து விருந்து வைத்தல் ரொம்ப முக்கியமானது. அந்த உணவை பின் பசு, நாய், பறவைகள், எறும்புகள் போன்ற பூமியில் வாழும் பிற உயிர்களுக்கு பகிர்ந்து உணவு தானம் செய்வது அவர்களின் ஆத்மா திருப்தி அடைவதற்கு மிக முக்கியம். அதன் பின் வீட்டில் பித்ருக்கள் புகழ் சொல்லும் ஸ்லோகங்களை படித்தல் அல்லது சாமி கிட்ட பேசுவது நம்ம பிணைப்பை நினைவூட்டும் ஒரு அமைதியான தருணமாக இருக்கும். இந்த நாளில் தவிர்க்க வேண்டியது அந்த நாளில் இறைச்சி உணவுகள், கோபம், வாக்குவாதம், பழி பேசுதல் அத்தகைய எந்த ஒரு தீய செயலும் தவிர்க்கப்பட வேண்டும். சாமியோட தொடர்பு வைக்கும் நாள் இது. அதனால் சுத்தமான உடம்பும் மனமும் தேவை.
எதை நாம் சிந்திக்கிறோமோ அதுவே அந்த நாள் நமக்கு தரும் நன்மையின் அளவாக அமையும். பித்ருக்களின் அருளால் வாழ்வில் என்ன நடக்கும்? பித்ருக்கள் என்றால் நம் முன்னோர்கள். அவர்கள் நம்ம உயிரின் ஆரம்பம். அவர்களுடைய ஆத்மா திருப்தி அடைந்தாலே நம்ம வாழ்க்கை சீராகும், குடும்பத்தில் அமைதி, வியாபாரத்தில் முன்னேற்றம், படிப்பிலும் பிள்ளைகளிலும் சந்தோஷம் உண்டாகும். புராணங்களிலும் வேதங்களும் இந்த திருப்பெயரான அமாவாசையை மிக பிரபலம் செய்துள்ளது. இதை மனதோடு அனுசரித்தால் வாழ்க்கை எப்படி சீராகும் என்பதை நாமே உணரலாம். இந்த ஆடி அமாவாசை உங்களோட குடும்பத்திற்கு ஒரு திருப்புமுனை நாளாக அமையட்டும். அன்றைய நாளை சுத்தமாக அனுசரிக்கவும் பித்ருக்கள் நினைவாக நம் வாழ்க்கையை புனிதமாக்குவதும் இது ஒரு அழகான சந்தர்ப்பம். நீங்களும் இந்த நாளை அனுசரிக்கலாம். அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அவங்க ஆசிகள் நம்ம வாழ்க்கையில் நிலைக்கட்டும். இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு மேன்மேலும் ஆன்மீக பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.